இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று திருப்பலிக்காக திரு அவை நாம் கொடுத்திருக்கக்கூடிய வாசகங்கள், முதல் வாசகமாக இணைச்சட்டம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் ஒன்று முதல் எட்டு முடிய, நற்செய்தியாக மத்தேயு நற்செய்தி பதினெட்டு இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து மற்றும் பத்து முதல் பதினான்கு உள்ள இறை வார்த்தைகளை நாம் வாசித்திருக்கிறோம். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய வாசகங்கள் நம்முடைய தனிப்பட்ட வாழ்வுக்கு, குடும்ப வாழ்வுக்கு ஒரு மூன்று காரியங்களை கொடுப்பதாக நான் பார்க்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்தை நம்முடைய தியான சிந்தனையாக எடுத்துக்கொள்வோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் முதலில் இந்த நிகழ்வு நடக்கிறது. ஆண்டவர் இயேசுனுடைய சீடர்கள் இயேசுவிடம் வருகிறார்கள். வந்து ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். விண்ணரசில் மிக பெரியவர் யார்? இன்றைக்கு நம்முடைய குடும்பத்திலும் சரி, நாம் வாழ்கிற பகுதியிலும் சரி, அன்பியங்களிலும் சரி, பக்த சபைகளிலும் சரி, பங்கு தலங்களிலும் சரி, யார் பெரியவன் என்கின்ற இந்த போட்டியானது நடந்து கொண்டிருக்கிறது. உலகம் துவங்கி, உலக நாடுகள் துவங்கி, நம்முடைய குடும்பத்துக்குள்ளும் நீயா நானா என்ற யார் பெரியவன் என்கின்ற போட்டிகள் நடந்து கொண்டே இருக்கிறது. சீடர்கள் இயேசுவிடம் கேட்ட கேள்வி சற்று வித்தியாசமானது. குடும்பத்தில் யார் பெரியவர் அதுவல்ல கேள்வி. உலகத்தில் யார் பெரியவர், மிக பெரியவர் யார் அதுவல்ல கேள்வி. விண்ணரசில் மிக பெரியவர் யார்? அதுக்கு ஆண்டவர் இவர்கள்தான் பெரியவர்கள், இவர்கள் சிறியவர்கள் என்று நேரடியாக பதில் சொல்லவில்லை. விரிவாக விளக்கமாக ஒரு பகுதியை எனக்கு முன்வைக்கிறார்.
முதலில் அவர் செய்யக்கூடிய காரியம், ஒரு சிறு பிள்ளையை அழைக்கிறார். அழைத்து சீடர்கள் நடுவில் அவரை அந்த குழந்தையை நிறுத்துகிறார். டெமான்ஸ்ட்ரேஷன் செய்து காட்டுகிறார். குழந்தையை அழைத்து சீடர்கள் முன்பாக நிறுத்துகிறார். அதன் பின்பு சொல்லுகிறார், மனம் திரும்பி இரு இந்த சின்ன பிள்ளைகளை போல் நீங்கள் மாறாவிட்டால் விண்ணரசில் நுழைய மாட்டீர்கள். முதல் செய்தி, மனம் திரும்ப வேண்டும், குழந்தைகள் போல் ஆக வேண்டும். மீண்டும் தொடர்கிறார் இயேசு, சிறு பிள்ளையை போல் தம்மை தாழ்த்தி கொள்ள வேண்டும். சிறு பிள்ளைகளை போல தங்களை தாழ்த்தி கொள்ள வேண்டும். இரண்டாவது. மூன்றாவது, இச்சிறியோரை எவரும் இழிவாக கருத வேண்டாம். சிறியோரை இழிவாக யாரும் கருதக்கூடாது. மூன்றாவது. நான்காவதாக, இச்சிறியோர் எவரும் நெறி தவறி போக விடக்கூடாது. இதுதான் இன்றைய வாசகத்தினுடைய பகுதிகளாக, வசனங்களாக நாம் பார்க்கிறோம். அதுக்கடுத்து ஒரு உவமையை சொல்லுகிறார். ஒருவருக்கு நூறு ஆடுகள் இருக்கின்றன, அதில் ஒன்று காணாமல் போகிறது. அந்த ஆட்டுக்கு சொந்தக்காரன் தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளையும் விட்டுவிட்டு அந்த ஒரு ஆட்டை தேடி செல்கிறான். இந்த கதையை சொல்லி இன்றைய வாசகம் முடிவடைகிறது. பிரியமான இந்த வாசகத்தில் இருந்து நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு மூன்று கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். விண்ணரசில் மிக பெரியவராக இருக்க விரும்புகிறவர்கள் அவர்கள் சிறு பிள்ளைகளை போல் மாற வேண்டும். இது முதல் செய்தி. சற்று ஆழமாக இந்த வசனத்துக்குள் நுழைவோம். இந்த உலகத்திலே மிக பெரியவராக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும், என்ன இருக்கணும் என்பது நமக்கு தெரியும். நீங்க இருக்கக்கூடிய பகுதியில நீங்க பெரிய ஆளாக இருக்கணும், அல்லது நீங்க பணி செய்யக்கூடிய இடத்துல நீங்க பெரிய ஆளாக இருக்க வேண்டும், அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய அன்பியத்துல நீங்க பெரிய ஆளாக இருக்கணும். இந்த சமூகத்திலே பெரிய நபராக பெரிய ஆளாக இருக்க வேண்டும் என்றால் நமக்கு என்னெல்லாம் இருக்கணும், நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். என வசதி இருக்கணும், பெரிய படிப்பு இருக்க வேண்டும், பதவி இருக்க வேண்டும், அதிகாரம் இருக்க வேண்டும், ஆள் பலம் இருக்க வேண்டும். இதெல்லாம் இருந்தால்தான் இந்த சமூகத்துல ஒரு பெரிய ஆள். ஆண்டவர் இயேசு இந்த கேள்வியை கேட்டு தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுகிறார், விண்ணரசில் மிக பெரியவராக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் சிறு பிள்ளையை போல் மாற வேண்டும் என்று சொல்லுகிறார். சிறு பிள்ளையை போல் மாறுவது என்பது என்ன? நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிறு பிள்ளைகளிலும் இருக்கக்கூடிய நல்ல பண்புகள் என்ன அப்படி நமக்கு தெரியும். நிறைய சொல்லுவோம். அவங்ககிட்ட தாழ்ச்சி இருக்கு, பணிவு இருக்கும், ரொம்ப எளிமையா மன்னிச்சிடுவாங்க, கள்ளம் கபடி இல்லாத உள்ளம் என்று பல விஷயங்களை குழந்தைகளிடம் இருக்கக்கூடிய பண்புகளை நாம் சொல்வது உண்டு. எல்லாமே சரிதான். ஆனால் இன்றைக்கு ஒரு குழந்தையை போல மாறுவது என்பது அந்த குணநலங்கள் இருந்தால் மட்டும் போதாது. வேறு ஒரு விஷயம் குழந்தைகளிடம் நாம் பார்க்கிறோம். அது என்னவென்றால் சார்ந்து வாழ்வது, அடுத்தவரை சார்ந்து இருப்பது குழந்தைகளிடம் நாம் பார்க்கக்கூடிய ஒன்று. உங்கள் குழந்தைகளுக்கு உணவு நீங்கள் கொடுக்க வேண்டும். உங்கள் குழந்தைகளுக்கு உடைகள் நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டும். உங்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி நீங்கள் கொடுக்க வேண்டும். உங்களுடைய குழந்தைகள் பயணம் செய்கிற போது துணையாக நீங்கள் அவர்களோடு பயணிக்க வேண்டும். உங்களுடைய குழந்தைகளுக்கு அன்பு நீங்கள் கொடுக்க வேண்டும். உங்களுடைய குழந்தைகளுக்கு உறவு என்பது நீங்கள் கொடுக்க வேண்டும். உங்களுடைய குழந்தைகள் நோயினால் பாதிக்கப்பட்டால் அந்த குழந்தைகளுக்கு சிகிச்சைக்காக நீங்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும். நீங்கள் இல்லாமல் குழந்தைகள் வாழ முடியாது. குழந்தைகள் தன்னிச்சையாக தானாகவே சொந்த காலில் நிற்க முடியாது. இவையெல்லாம் ஒரு இளைஞனுக்கு தேவை கிடையாது, ஒரு வாலிப பிள்ளைக்கு தேவை கிடையாது, திருமணமான கணவனுக்கோ மனைவிக்கு தேவைப்படுவது கிடையாது. அவர்கள் எல்லாம் தன்னிச்சையாக தம்முடைய பணியை செய்வார்கள், தன்னிச்சையாக தம்முடைய தேவைகளை தேர்ந்து கொள்வார்கள், பூர்த்தி செய்து கொள்வார்கள். ஆனால் குழந்தைகள் எப்போதுமே தன்னுடைய தகப்பனை, தன்னுடைய தாயை அல்லது தன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை சார்ந்துதான் இருக்க வேண்டும். அப்ப இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் விண்ணரசில் மிக பெரியவராக இருக்க வேண்டும் என்றால் குழந்தைகளை போல் மாற வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் கடவுளை சார்ந்தவர்களாக வாழ வேண்டும். யாரெல்லாம் கடவுள் கடவுளை சார்ந்து வாழ்கிறார்களோ அவர்கள் தான் விண்ணரசில் மிக பெரியவர்கள். கடவுளை சார்ந்து இல்லாமல், கடவுளை டிபெண்ட் பண்ணி இல்லாம, கடவுளுடைய துணை இல்லாமல், கடவுள் எனக்கு அவசியம் இல்லை என்று இந்த உலக பணம் எனக்கு போதும், இந்த உலக அந்தஸ்து எனக்கு போதும், இந்த உலக செல்வாக்கு எனக்கு இருக்கு, இந்த உலகத்தினுடைய ஆள்பலம் எனக்கு இருக்கு, இந்த உலகத்தினுடைய பதவிகள், இந்த உலகத்தினுடைய அறிவு, இந்த உலகத்தினுடைய எல்லா விதமான வசதிகள், இந்த உலகத்தினுடைய எல்லா விதமான அதிகாரங்கள் எல்லாம் எனக்கு இருக்கு, நான் கடவுளை சார்ந்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை என்று வாழ்கிறவர்கள் சிறு குழந்தையை போல் இல்லை. சிறு பிள்ளைகளைப் போல் வாழாதவர்கள். அப்ப விண்ணரசில் நுழைய வேண்டும் என்றால் நாம் எப்படிப்பட்டவர்களாக மாற வேண்டும், அல்லது எதை சார்ந்து வாழ வேண்டும், எது நம்முடைய வாழ்க்கையினுடைய மையமாக மாற வேண்டும் என்றால் நான் கடவுளை சார்ந்து வாழ்பவனாக இருக்க வேண்டும். கடவுள் இல்லை அப்படின்னா என் வாழ்க்கை கிடையாது. கடவுள் இல்லை அப்படின்னா என் குடும்பம் இல்லை. கடவுள் இல்லைன்னா என் முன்னேற்றம் கிடையாது. கடவுள் இல்லைன்னா என் பிள்ளைகள் கிடையாது. கடவுள் இல்லைன்னா நான் ஒன்றும் கிடையாது என்று யார் ஒருவர் கடவுளை சார்ந்து, கடவுளை முதன்மைப்படுத்தி, கடவுளை மையப்படுத்தி வாழ்கிறார்களோ இவர்கள்தான் சிறு பிள்ளைகள் போன்றவர்கள். இவர்கள்தான் விண்ணரசில் மிக பெரியவர்களாய் கருதப்படுவார்கள். பிரியமானவர்களே, நாம் யோசிப்போம், நாம் எங்கு பெரியவர்களாக இருக்க ஆசைப்படுகிறோம்? விண்ணரசில் மிக பெரியவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமா, அல்லது இந்த உலக வாழ்க்கையில நான் பெரியவனாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமா? சீடர்கள் கேட்ட கேள்வி, விண்ணரசில் நாங்கள் பெரியவர்களாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? இன்னைக்கு நம்முடைய எண்ணம், நம்முடைய ஆசை, நம்முடைய எதிர்பார்ப்பு எல்லாம் நாம் விண்ணரசில் பெரியவர்களாக இருக்க வேண்டும் என்பது அல்ல. நாம் விண்ணரசில் மிக பெரியவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது இல்லை. நாம் எங்க பெரியவர்களாக இருக்க ஆசைப்படுகிறோம்? பரவாயில்ல, உங்களுடைய அமைதியை சொல்லு. எங்க பெரியவர்களாக இருக்க ஆசைப்படுறோம்? என் வீட்டில் நான் தான் பெரியவன், நான் சொல்றதான் கேட்கணும், நான் தான் அதிகமாக அதிகமாக சம்பாதிக்கிறேன், நான் தான் அதிகமாக படிச்சிருக்கிறேன், நான் யூத்து, நான் வாலிப பிள்ளை, நான் சொல்றதான் கேட்கணும், நான் ஹஸ்பண்டு, கணவன், நான் சொல்றதான் கேட்கணும், உன்னை விட நான் அதிகமாக அதிகமாக சம்பாதிக்கிறேன், உன்னை விட நான் அதிகமாக படிச்சிருக்கேன், நீ கணவனாக இருக்கலாம், ஆனால் நான் அதிகமாக சம்பாதிக்கிறேன், மனைவி சொல்றதான் கேட்கணும். இன்னும் குடும்பத்துல பலவிதமான விஷயங்களில் நான் தான் பெரிய ஆள், சண்டை போடுகிறோமா இல்லையா? நான் சொல்றதான் சரி என்று விவாதம் செய்கிறோமா இல்லையா? நான் சொல்றதான் கேட்கணும் என்று அடுத்தவர்களை அடிமைப்படுத்துகிற நிலை இருக்கா இல்லையா? குடும்பத்தை விட்டு வெளியே வாங்க. நாம் பணி செய்யக்கூடிய இடத்துல, நாம் வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்மை முதன்மைப்படுத்திக் கொள்கிறோம். நம்முடைய அன்பியங்களில், நம்முடைய பங்குகளில நான் தான் பெரிய ஆள், நான் தான் முக்கியமானவன், நான் தான் முதன்மையானவன். பிரியமானவர்களே, இந்த உலகத்தின் உலகத்துல நாம் பெரியவர்களாக மாற வேண்டும் என்று அதைத்தான் ஃபோக்கஸ் பண்ணுகிறோம். அதைத்தான் நம்முடைய கவனத்தில் வைத்திருக்கிறோம், நம்ம தான் நம்முடைய எண்ணத்தில் வைத்திருக்கிறோம். அதான் நமக்கு முக்கியமா தெரிகிறது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நீ விண்ணரசில் மிக பெரியவனாக இருக்க ஆசைப்படுகிறாயா? முதல்ல அந்த ஆசை இருக்கா?
அந்த ஆசை இருந்தால் என்ன செய்யணும்? என் வாழ்க்கையினுடைய மையம், என் வாழ்க்கையினுடைய முதன்மை, என் வாழ்க்கையினுடைய முக்கியத்துவம், நான் யாரை சார்ந்து வாழக்கூடியவனாக இருக்க வேண்டும்? ஆண்டவரை சார்ந்து வாழக்கூடியவராக இருக்க வேண்டும். பல சமயத்தில் நாம் மனிதர்களை சார்ந்து வாழ்கிறோம், நம்முடைய செல்வாக்கை சார்ந்து வாழ்கிறோம், என் பணத்தை சார்ந்து நான் வாழ்கிறேன், என்னுடைய அறிவை சார்ந்து வாழ்கிறேன், என்னுடைய கெப்பாசிட்டி, என்னுடைய திறமையை சார்ந்து வாழ்கிறேன். என் பலம் அதான் எனக்கு, அது இருக்கு, அதை வச்சு நான் என்ன வேணாலும் செய்வேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் யாரை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? எது என்னை வாழ வைப்பதாக நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன்? எது என்னை தாங்கி பிடிப்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறேன்? என் பணம், என் செல்வாக்கு, என் அறிவு, என் திறமை, என்னுடைய அந்தஸ்து, என் ஆள்பலம், இதுதான் என்னுடைய வலிமை, இதுதான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறேன் சொல்லி நாம் இவை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடவுள் நமக்கு இரண்டாம் பட்சமாக இருக்கிறார். ஆக நாம் இந்த உலகத்தில் வேண்டுமென்றால் நாம் பெரிய மனிதர்களாக இருக்கலாம், ஆனால் நாம் விண்ணரசில் மிக பெரியவர்களாக இருக்க முடியாது. கடவுளை சார்ந்து வாழ்வதற்கு முயற்சி எடுப்போம். இன்றைய நற்செய்தி வாசகத்துல இரண்டாவது செய்தி நமக்கு கொடுக்கப்படுகிறது. சிறு பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சிறு பிள்ளைகளை நீங்கள் எவரையும் இழிவாக கருதக்கூடாது. சிறு பிள்ளைகளை யாருமே இழிவாக கருத மாட்டாங்க, இல்லைங்களா? நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளானாலும் சரி, நம்முடைய பக்கத்து வீட்டு பிள்ளைகளானாலும் சரி, குழந்தைகளுக்கு குழந்தைகள் எல்லாருக்கும் பிடிக்கும். குழந்தைகளை அன்போடு அரவணைத்துக் கொள்வோம். குழந்தைகளை தொட்டு நாம் தூக்குவோம், அவர்களுக்கு முத்தமிடுவோம். குழந்தைகள் என்பவர்கள் எல்லாருக்கும் பிடிக்கக்கூடியவர்கள். குழந்தைகள் குழந்தைகளை எல்லாரும் அன்பு செய்வாங்க. ஆனா இயேசு சொல்லுகிறார், இச்சிறியவர்களை இக்குழந்தைகளை எவரும் இழிவாக கருதக்கூடாது. என்ன கான்டெக்ஸ்ட்? இயேசு இதை சொல்ல விரும்புகிற செய்தி, இது சொல்வதனால் ஆண்டவர் நமக்கு விடுக்கக்கூடிய செய்தி என்ன? பிரியமானவர்களே, இயேசு வாழ்ந்த காலத்துல மிகப்பெரிய பிளவுபட்ட ஒரு சமூகம் இருந்துச்சு. இயேசு இங்க வயசை பத்தி பேசல. சிறு வயது உடையவர்கள், ஒரு வயது, ரெண்டு வயது, மூன்று வயது உடையவர்கள் சிறியவர்கள் அப்படின்னு சொல்லல. சமூகத்துல பெரியவர்களாக ஒரு இனம், பெரியவர்களாக ஒரு கும்பல், பெரியவர்களாக ஒரு குழு இருந்தது. சிறியவர்களாக இன்னொரு கும்பல், சிறியவர்களாக இன்னொரு இனம் இருந்துச்சு இயேசு வாழ்ந்த காலத்துல. யூதர்கள், பரிசேயர்கள், தலைமை குருக்கள், சதுசேயர்கள், செல்வந்தர்கள் இவர்களெல்லாம் பெரியவர்களாக கருதப்பட்டார்கள். ஒன்றுமில்லாத ஏழைகள், வறியவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், கைவிடப்பட்ட பெண்கள், குழந்தைகள் இவர்களெல்லாம் சிறியவர்கள்.
இவர்கள் பெரியவர்கள், இவர்கள் சிறியவர்கள், இவர்கள் சொல்வதுதான் சட்டம், இவர்கள் சொல்வதுதான் உண்மை, இவர்கள் சொல்வதுதான் நியாயம். இவர்களுடைய பேச்சு இவர்களிடம் எடுபடாது. இவர்கள் இவர்களை பாவிகளாக நினைத்தாங்க. இவர்கள் தீட்டுப்பட்டவர்களாக நினைக்கப்பட்டார்கள். இவன் பேசினா பாவம், இவன் தொட்டா பாவம், இவன் கோயிலுக்குள்ள வரக்கூடாது, பொது இடங்களை பேசக்கூடாது, இவன் யூதர்கள் யூதர்கள் கொடுக்கக்கூடிய அல்லது யூதர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வரக்கூடாது. அப்படி சிறுமைப்படுத்தப்பட்டவர்கள் இவர்கள். பிற இனத்தார், பாவிகள், பெண்கள், குழந்தைகள், கைவிடப்பட்டவர்கள். அப்ப இந்த பெரியவர்களாக இருந்தவர்கள் இவர்களை ஏளனம் செய்தார்கள். இந்த பெரியவர்களாக இருந்தவங்க இவங்களை கொச்சப்படுத்தினாங்க. நீங்க பாவிங்க, கடவுள் உங்களை கைவிட்டார், நீங்கள் கடவுளுடைய சாபத்தினால் பிறந்தவர்கள், கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடையாது, உங்களுக்கு மோட்சம்லாம் கிடையாது, நீங்க வானக வீட்டுக்கெல்லாம் போக மாட்டீங்க, நீங்க எல்லாம் நரகத்துக்கு தான் போவீங்க. இந்த சிறியவர்களை பெரியவர்கள் ஏளனப்படுத்தினார்கள். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த சிறியவர்களை எவரும் ஏளனப்படுத்தக்கூடாது, இச்சிறியோரை எவரையும் இழிவாக கருதக்கூடாது. அதனால் தான் இயேசு வந்தப்போ யாருக்கு தன்னுடைய நேரத்தை அதிகமா கொடுத்தாரு? பரிசேயர்களுக்கா, சதுசேயர்களுக்கா, மறைநூல் அறிஞர்களுக்கா? இல்ல. அவர் இருந்ததெல்லாம் ஏழைகளோடு, அவர் இருந்ததெல்லாம் பாவிகளோடு, இந்த சமூகம் சிறியவர்களாக ஒதுக்கப்பட்ட ஒதுக்கிய அந்த மக்களோடு தான் அவர் இருந்தார். புதுமைகளை செய்தார், உணவு கொடுத்தார், நோய்களை குணப்படுத்தினார், அவர்களுக்காக பேசினார், அவர்களோடு தன்னுடைய நேரத்தை செலவு செய்தார். பிரியமானவர்களே, இரண்டாவது செய்தி என்னவென்றால், விண்ணரசு என்பது ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல இருப்பது அல்ல, கண்ணுக்கு புலப்படாத இடத்துல இருப்பதல்ல. இயேசு பேசுகிற விண்ணரசு இந்த உலகத்தை சார்ந்தது. விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. எனவே மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள். உம்முடைய ஆட்சி விண்ணுலகில் செயல்படுவது போல மண்ணுலகிலும் செயல்பட வேண்டும். இயேசு விரும்புகிற இறை ஆட்சி, விண்ணரசு, நம்முடைய இறப்புக்கு பின்பு நடக்கக்கூடிய மோட்சம் என்கிற ஒன்று மட்டுமல்ல, நாம் வாழ்கிற போதே இங்கு விண்ணரசு இருக்க வேண்டும். அதனால்தான் இயேசு அவர் வாழ்ந்த காலத்துல இந்த ஒதுக்கப்பட்ட இழிவாக கருதப்பட்ட அந்த மக்களுக்கு அவர் தன்னுடைய உடன் இருப்பை காட்டினார். தன்னுடைய உடன் இருப்பை காட்டினார். அந்த மக்களும் இயேசுவை தேடி வந்தாங்க. பிரியமானது, இரண்டாவது செய்தி என்னன்னு தெரியுங்களா? இதை நற்செய்தி நமக்கு கொடுக்கிறது.
பணக்காரர்களாக, செல்வந்தர்களாக, வசதி படைத்தவர்களாக, அறிவாளிகளாக ஒருவேளை நாம் இருக்கிறோம் என்றால், நமக்கு கீழாக இருக்கக்கூடிய சிறியவர்களை, விண்ணரசுக்கு சொந்தமானவர்களை, கடவுளை நம்பக்கூடியவர்களை, கடவுளே கதி என வாழக்கூடியவர்களை நாம் எப்படி பார்க்கிறோம்? விண்ணரசில் எல்லாம் கடவுளுடைய குழந்தைகள் சமம், இங்கு ஏற்றத்தாழ்வு இல்லை. அப்போ இன்றைய நற்செய்தி நாம் கொடுக்கக்கூடிய இரண்டாவது செய்தி, நம்மை விட கீழாக இருக்கக்கூடிய ஏழைகளாக, வறியவர்களாக, ஒன்றும் இல்லாதவர்களாக, கடவுள் தான் என் கதி என்று இருக்கக்கூடியவர்களை நாம் எப்படி நடத்துகிறோம், எப்படி பார்க்கிறோம்? பெரியமான இதுக்கு நாம் ரொம்ப செல்வந்தனாக இருக்க அவசியம் கிடையாது, மிகப்பெரிய பணக்காரனாக இருக்க அவசியம் கிடையாது. நான் இருக்கிற நிலையை விட என் நிலையை விட இன்னொருத்தன் கீழாக இருக்கான் அப்படின்னா அவனை நான் எப்படி பார்க்கிறேன், அந்த குடும்பத்தை எப்படி பார்க்கிறேன்? ஏய், என்னை விட நீ கீழாக தான், உன்னை விட நான் வசதி, உன்னை விட நான் படிச்சவன், உன்னை விட நான் வந்து அந்தஸ்துல உயர்ந்தவன், உன்னை விட நான் பெரிய ஜாதி. அப்படி என்றால் நாம் சிறியோரை இழிவாக நினைக்கிறோம். இவர்கள் விண்ணரசுக்கு சொந்தமானவர்கள் அல்ல, இவர்கள் விண்ணரசில் மிக பெரியவர்கள் அல்ல. பெரியமான மிகப்பெரிய ஒரு சவாலை ஆண்டு முன்வைக்கிறார். நீ கடவுளை நம்பி கடவுளே கதி என வாழ்கிறவர்களை நீ இழிவாக ஏளனமாக பார்க்கிறாய் என்றால் விண்ணரசு உனக்கு கிடையாது. செல்வந்தர்கள் விண்ணரசில் நுழைவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது. அது வெறும் பணத்தை வச்சிருக்கவங்களை மட்டும் ஆண்டு சொல்ற. இந்த பணத்தினால் வரக்கூடிய அகம்பாவம், ஆணவம், கர்வம், இவர்கள் ஏழைகளை நசுக்கி ஏழைகளை ஒன்றும் இல்லாமல் ஆக்கக்கூடிய இப்படிப்பட்ட செல்வந்தர்கள் மீதுதான் ஆண்டவருடைய கோபம் இருக்கு. அது ரெண்டாவது செய்தி இன்னைக்கு நாம எடுத்துக்க வேண்டியது, என்னோடு இருக்கக்கூடிய ஏழைகளை நான் எப்படி பார்க்கிறேன், கடவுளை நம்பி வாழக்கூடிய இந்த சிறியவர்களை நான் எப்படி நடத்துகிறேன். பிரியமானவர்களே, மூன்றாவது செய்தி, இறுதி செய்திக்கு நாம் செல்வோம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு உவமையை சொல்லுகிறார். காணாமல் போன ஆட்டை அந்த ஆயன் தேடி செல்லுகிறான். பிரியமானவர்களே, இயேசுவினுடைய வாழ்க்கையை பார்த்தீங்க அப்படின்னா காணாமல் போன ஆட்டை தேடி சென்றவராக இருக்கிறார். யூத சமூகத்திலே காணாமல் போன ஏழைகளை அவர் தேடி போனார். காணாமல் போன ஆடு வழி தவறி சென்றது என்று சொல்லி நற்செய்தியில வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, உவமையிலே வழி தவறி சென்றது, ஏதோ ஆடு தவறி போய் வழி மாறி போயிடுச்சு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா இன்றைய சமூகத்துல, இந்த சமூகம் ஓடுகிற இந்த வேகத்துல, இந்த சமூகம் ஓடுகிற இந்த பிஸியான உலகத்துல ஏழைகள் காணாமல் போயிருக்கிறார்கள். வறியவர்கள் இந்த ஓட்டத்துல ஓட முடியல, பணக்காரனோடு ஓட முடியல, செல்வந்தர்களோடு ஓட முடியல, அந்தஸ்து மிக்கவர்களோடு ஓட முடியல, அதிகாரத்தில் இருக்கிறவர்களோடு ஓட முடியல. வாழ்க்கையினுடைய ஓட்டத்துல அவர்கள் காணாமல் போய்விட்டார்கள். யூத சமூகத்தில் இப்படி காணாமல் போன மக்களை தான் ஆண்டவர் இயேசு தேடி வந்தார். அந்த ஆயன் அந்த ஆட்டை தேடி கண்டுபிடிச்சான். கண்டுபிடித்து அதை தன்னுடைய தோளிலே எடுத்துக்கொண்டு அவன் வருகிறான். இயேசுனுடைய அன்பு காணாமல் போன ஆட்டுக்கு கிடைத்தது. இன்றைக்கு நாம் கூட ஒருவேளை காணாமல் போன மனிதர்களாய் இருக்கலாம். இந்த சமூகத்திலே நீங்கள் காணாமல் போனவர்களாக இருக்கலாம். காணாமல் போனது ஏதோ வீட்டு விட்டு காணாமல் போனதல்ல நான் பேசுவது. இந்த சமூகத்திலே உங்களுக்கு ஒரு முகவரி இல்லாமல் இருக்கலாம். இந்த சமூகத்தை உங்களுக்கு ஒரு மதிப்பு இல்லாமல் இருக்கலாம். இந்த சமூகத்தை உங்களை யாரும் கண்டுகொள்ளாமல் இருக்கலாம். இந்த சமூகத்துல நீ ஒதுக்கப்பட்டிருக்கலாம், ஓரங்கட்டுப்பட்டிருக்கலாம். உனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது, அப்படி போ, நீ எல்லாம் ஒண்ணும் தேவை கிடையாது, அப்படி போ, நீ எல்லாம் லாக்கி கிடையாது, நோ யூஸ் என்று இந்த சமூகத்தால் நீங்கள் ஒதுக்கப்பட்டு சமூகத்திலே காணாமல் போயிருக்கலாம். இன்னைக்கு நற்செய்தி சொல்லுகிறது, அந்த மக்களை தேடிதான் ஆண்டவர் வருகிறார். பிரியமானவர்களே, இந்த உலகம் உங்களை வெறுக்கலாம், பணம் படைத்தவர்கள் உங்களை ஒதுக்கலாம், செல்வந்தர்கள் உங்களை ஒதுக்கலாம், புறங்கட்டலாம், உங்களுடைய உறவினர்கள் கூட உங்களை ஒதுக்கி தள்ளலாம். ஆனால் ஆண்டவர் யாரை தேடி வருகிறார்? அந்த காணாமல் போன ஆட்டை தேடி வருகிறார். கடவுள் நம்மோடு இருக்கிறார், கடவுள் நம்முடைய உடன் இருக்கிறார். அதான் இன்னைக்கு முதல் வாசகத்துல மோயிசனிடம் ஆண்டவர் சொல்லுகிறார். மோயிசனுக்கு நூற்றி இருபது வயசு ஆயிடுச்சு. இஸ்ராயல் மக்கள் இனிமேல் வழி நடத்த முடியாது. தனக்கு பின்பாக ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டும். யோசுவாவை தேர்ந்தெடுக்கிறார். கடவுள் பேசிய வார்த்தைகளை இஸ்ராயல் மக்கள் கொடுக்கிறார். என்ன சொல்லுகிறார்? நான்கு காரியங்களை அவர் சொல்லுகிறார். உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே உங்களுக்கு முன்னாடி போவார். மோயிசன் இஸ்ராயல் மக்களை பார்த்து சொல்றார், உங்களுடைய கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு முன்னாடி போவார். அவர்கள் கானான் தேசத்துக்கு போறாங்க. உங்களுடைய கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக போவார். அவரே உன் முன் நின்று உங்களை வழி நடத்துவார். அவர் உன்னுடைய பகைவர்களை எல்லாம் அழிப்பார். அவர் உங்களோடு இருந்து உங்களுக்கு அந்த கானான் தேசத்தை கொடுப்பார். எனவே பயப்படாதீங்க, வலிமை கொள், வீறு கொள், அஞ்சாதே, திகையாதே என்று சொல்லி கடவுள் உங்களோடு இருப்பார் என்பதை மோயிசன் இஸ்ராயல் மக்களுக்கு சொல்லுகிறார். யோசுவாவை அழைத்து அவருக்கும் சொல்றார். பிரியமானவர்களே, கடவுள் நம்மோடு இருப்பார். யோசுவாவோடு இருந்த கடவுள், மோயிசனோடு இருந்த கடவுள், இஸ்ராயல் மக்களோடு நான் உங்களோடு இருப்பேன் என்று சொன்ன கடவுள் இன்றைக்கு இந்த உலகத்துல யா எல்லாராலும் கைவிடப்பட்ட, ஒன்றும் இல்லாமல் வாழ்க்கையினுடைய ஓட்டத்திலே காணாமல் போன நம்மோடும் இருப்பார். Praise the Lord, praise the Lord.
அதனால கடவுள் உன்னோடு இருக்கிற போது நீ எப்படி இருக்கணுமா? மோசே யோசுவா கிட்ட சொல்றாரு, வலிமை கொள், வலிமை கொள், துணிவு கொள், துணிச்சலாயிரு, அஞ்சாதே, திகையாதே. இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், பிரியமானவர்களே, பயப்படாதீங்க, அஞ்சாதீங்க, திகையாதே, நான் உங்களோடு இருப்பேன். எப்படி விண்ணரசில் மிக பெரியவர்கள் கடவுளை சார்ந்து இருக்கிற போது அந்த விண்ணரசை கடவுள் அவர்களுக்கு கொடுக்கிறாரோ, அதுபோல நாம் கடவுளை சார்ந்து இரு இருந்தோம் என்றால், கடவுள் தான் என் வாழ்க்கையினுடைய மையம் என்று இருந்தோம் என்றால், இந்த பணம், பதவி, சொத்து, சுகம் எதையும் கடந்து கடவுள் தான் என் வாழ்க்கையின் முக்கியத்துவம் என்று நாம் இருந்தோம் என்றால், நாம் ஒருவேளை எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலையிலும், நம்மை இழிவாக இந்த உலகம் ஏளனம் செய்யக்கூடிய நிலையிலும் கடவுள் நம்மை வழி நடத்துவார், துணிவு கொடுப்பார், துணிச்சலை கொடுப்பார், நம்முடைய பயத்தை எடுத்து விடுவார், தைரியத்தை கொடுப்பார், நாம் வாழ்வதற்குண்டான வழியை காட்டுவார். இதுதான் நான் பிரியமானவர்களே இன்றைய செய்தி. ஆக விண்ணரசில் மிக பெரியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்றால் கடவுளை சார்ந்து இருப்போம், நம்மோடு இருக்கக்கூடிய ஏழைகளை நாம் நேசிப்போம். காணாமல் போன நம்முடைய வாழ்க்கையில கடவுள் நம்மை அப்படியே விட்டுட மாட்டாரு. கடவுள் நம்மோடு இருந்து நமக்கு வலிமையை கொடுப்பார், துணிவை கொடுப்பார். எனவே பயப்படாமல் ஆண்டவரை பின்பற்றுவோம், ஆண்டவரை சார்ந்து இருப்போம் என்பதுதான் என்ற இறை வார்த்தை நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி. பிரியமானவர்களே, வாழ்க்கையினுடைய கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனை வருகிற போது தளர்ந்து போக வேண்டாம். காணாமல் போன ஆட்டை ஆண்டவரை தேடி வந்து, காணாமல் போன ஆட்டை இந்த ஆயன் தேடி வந்து தன் மேல் சுமந்து கொண்டது போல உங்களையும் ஆண்டவர் சுமந்து கொள்வார். நம்பிக்கையோடு ஆண்டவருடைய வார்த்தையில் நம்பிக்கை வைத்து தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் பயணிப்போம். ஆமீன்.